பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மக்சது சானி அல் மன்சூபாத்து. மக்சத் அப்படின்னா நோக்கம். இரண்டாவது நோக்கமாகிறது மன்சூபாத்துகளாக இருக்கும், நசபு செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களாக இருக்கும். ஏன்னா இஸ்முடைய பங்கை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது பங்கு வந்து ஃபேலை பற்றி படிப்போம். மூன்றாவது பங்கு தான் ஹருஃபை பற்றி நம்ம படிப்போம். அல் அஸ்மாவுல் மன்சூபத்து இஸ்னா அஷர கிஸ்மன். நசபு செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களாகிறது. இஸ்னா அஷரன எத்தனமா? பனிரெண்டு. கிஸ்மன் பனிரெண்டு பங்குகளாக இருக்கும். இந்த பன்னெண்டு வகைகள் மட்டும்தான் அரபு கலாமில் எங்க போனாலும் சரிதான் நசபு செய்யப்பட்டுதான் வரும். ஒன்று அல் மஃபூலுல் முத்தலக். மஃபூல் முத்தலக்னா என்னங்கிறத அடுத்த பாடத்துல சொல்லுவாங்க. ரெண்டு மஃபூலு பிஹி, மூணாவது மஃபூலு ஃபீஹி, நான்காவது மஃபூலு லஹு, ஐந்தாவது மஃபூலு மஅஹு, அடுத்து அல் ஹாலு அத்தம்யீசு வல் முஸ்தஸ்னா வ இஸ்மு இன்னவ அகவாத்திகா. இன்னவுடைய இஸ்மு, இன்னவுடைய அகவாத்துகளுடைய இஸ்மு. ஹபருக்கான வ அகவாத்திகா, காணவுடைய ஹபர், இன்னும் அதனுடைய அகவாத்துகளுடைய ஹபர். அப்ப அந்த காணவுடைய அகவாத்துகள் மொத்தம் பதினாறு. காணவை சேர்த்து எத்தனமா மொத்தம் பதினேழுன்ற. அல் மன்சூபு பிலா அல்லத்தி நஃபியில் ஜின்சி. ஒரு இனத்தையே நபி செய்வதற்காக வரக்கூடிய லாவை கொண்டு நசபு செய்யப்பட்டது. அதான் லாவுடைய இஸ்முன்னு சொல்ற. வஹபரு மா வலா அல் முஷப்பகத்தைனி விலைச. லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்டுள்ள மாலாவுடைய ஹபர். இந்த பன்னெண்டு இஸ்முக்களும் பன்னெண்டு வகையான இஸ்முக்களும் எப்போதுமே நசபு செய்யப்பட்டுதான் வரும். அல் மஃபூலுல் முத்தலக்கு. மஃபூல் முத்தலக். மஃபூல்னா என்னமா அர்த்தம்? ஃபாயில். மஃபூல்னா என்னது? ஒரு செயலை யார் செய்கிறாரோ அவருக்கு பேரு ஃபாயில், அப்படிதானம்மா? அந்த செயல் யாரின் மீது விழுகிறதோ அவனுக்கு பேர் என்ன பேரு? மஃபூல் அப்படின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. இங்க பாருங்க, மன்சூபாத்து நம்ம படிக்கிறோம். அதுல வந்து மொத்தம் பன்னெண்டு, அப்படிதானே? இப்ப நம்ம படிக்க போறது என்ன பேருமா? அல் மஃபூலுல் முத்தலக். போல மஃபூல் எத்தனை வகைன்னு பாருங்கம்மா. ஒண்ணு முத்தலக், ரெண்டாவது சொல்லுங்கம்மா. அடுத்தது இல்லம்மா, மஃபூலு மஃபூல் எத்தனை வகை இருக்குமா? அடுத்து மஃபூலு, அதான் மஃபூல் பிஹி, மஃபூலு பிஹி. ஆ மூணாவது ஃபீஹி. ஆ லஹு, லஹு தான் லஹு. ஆ அடுத்து என்னது? மஅஹு. அப்போ மஃபூல் எத்தனை வகை வருது? ஒன்னு, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இருக்குது மஃபூல். ஃபாயில் அப்படின்னா ஒரு செயலை செய்பவன். இந்த செயல் யாரின் மீது விழுகிறதோ அவனுக்கு பேர் என்ன பேரு? மஃபூல். இந்த மஃபூல் எத்தனை வகை இருக்குதுமா? ஐந்து வகை இருக்கு. மஃபூல் முத்தலக், மஃபூல் பிஹி, மஃபூல் ஃபீஹி, மஃபூல் லஹு, மஃபூல் மஅஹு. இப்ப நம்ம அந்த அஞ்சு வகையில எதை படிக்க போறோம்? முதலாவது வகையை நம்ம படிக்க போறோம். இப்ப மஃபூல் முத்தலக்குங்கிறது என்ன தெரியுமா? இப்ப பாருங்கம்மா, ஒரு உதாரணத்தை பாருங்க. லரபுத்து என்ன அர்த்தம்? நான் அடித்தேன். லர்பன் அடிப்பதாக நான் அடித்தேன். ஏம்மா லர்பன் அப்படிங்கிறது மஸ்தர்மா. இது எப்படிமா சர்ஃப் வரும்? லரப, இங்க பாருங்க, லரப எல்ரிபு சொல்லுங்க லர்புன். ஏம்மா நசர சொல்லுங்க, நசர என்சுரு நஸ்ரன். அவ்வளவுதான் முடிஞ்சது. லர்பன் நஸ்ரன். ஏமா மஃபூல் இது வந்து ஃபேலு லமீர் ஃபாயில். நான் அடித்தேன், அடித்தவன் யாரு? இதுல ஒரு அணை இருக்கு தெரியுமா? அதான் ஃபாயில். அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில். இது ஒரு ஃபேலா இருக்குது. ஃபாயில் வந்து லமீர்ல இருக்கு, வெளியே இல்ல. இந்த தாதா என்கிட்ட என்ன இருக்குதுன்னு காமிக்குது, அணை இருக்குதுன்னு காமிக்குது. தே வந்துச்சுன்னா என்கிட்ட அண்டை இருக்குன்னு காமிக்கும். விளங்குதாமா? படிச்சிருப்பா ஏற்கனவே. இப்ப லரப்தீனா என்ன அர்த்தம்? இதுல என்ன இருக்குது? அந்தி இருக்குது. ஏமா லரப்தூன் போட்டா இந்த லம்ம எதை காமிக்குதுமா? என்கிட்ட யார் இருக்கா? அணை. லரப்தன் போட்டா என்ன இருக்குது? அந்த. லரப்தீன் போட்டா என்ன இருக்குது இங்க? அந்தீர். சரி, இப்ப லரப்து வச்சுக்கோங்க. நான் அடித்தேன் லர்பன். இது பாருங்க, லரபுடைய லரப்துடைய மஸ்தரும் லர்பன் தான். இந்த ஃபேலுடைய மஸ்தரே மஃபூலாக வந்தால், முன்னால கூறப்பட்ட பாருங்க லரப லரப சர்ப்சி தான் எது வந்திருக்குதுமா? லரப்து வந்திருக்குது, அப்படித்தானமா? இப்ப இதனுடைய மஸ்தர் தான் எது? லர்பன். அப்ப முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மஸ்தரே மஃபூலாக வந்தால் அதுக்கு பேர் மஃபூல முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மஸ்தரும் மஃபூலாக வரக்கூடிய மஸ்தரும் ஒன்றாக இருந்தால், ஏமா லரப எதிரிப்பு லர்பன், இங்க பாருங்கம்மா, லர்பன் தான் மஸ்தர். அந்த மஸ்தர் தான் இங்க என்ன செஞ்சிருக்குது? இப்போ மஃபூலா வந்திருக்கு. இங்க பாருங்க, நசர்த்து நான் உதவி செய்தேன். நஸ்ரன் என்ன அர்த்தம்? உதவி செய்வதாக நான் உதவி செய்தேன், அடிப்பதாக நான் அடித்தேன். உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன். அக்கல் தூ என்ன அர்த்தம்? சாப்பிட்டேன். அது மட்டும் கரெக்டா தெரிஞ்சிடும். அக்கிலன் என்ன அர்த்தம்? சாப்பிடுவதாக நான் சாப்பிட்டேன் என்ன அர்த்தம்? அப்ப மத்தவங்க படுக்கிற மாதிரியே சாப்பிடுதாங்க. ஏமா அக்கல் து அக்கலன் அப்படின்னா நல்ல விதமாக நான் சாப்பிட்டேன், நல்ல விதமாக நான் அடித்தேன், நல்ல விதமாக நான் என்ன செய்தேன், உதவி செய்தேன். அப்போ ஒரு ஃபேலுடைய மஸ்தரே மஃபூலாக வந்தால் அதுக்கு பேர் என்ன செய்வாங்கம்மா? மஃபூல முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. குழம்பு வேணாமா, மற்ற மஃபூல் படிப்பும் தெரியும். பாருங்க, லரப்து லர்பன், இந்த ஃபேலுடைய மஸ்தர் தான் லர்பன். இது ஃபேலு லமீரு ஃபாயில். இந்த ஃபாயில் வந்து வெளிப்படையா இல்ல, லமீர்ல இருக்குது. இது மஃபூல முத்தலக். அப்போ ஒரு ஃபேலுடைய மஸ்தரே மஸ்தரே மஃபூலாக வந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? மஃபூல முத்தலக். சொல்றா பாருங்க கிதாப்ல பாருங்கம்மா. அல் கிஸ்முல் அவ்வலு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் முதலாவது வகையாகிறது அல் மஃபூலுல் முத்தலக், மஃபூல முத்தலக்காக இருக்கும். வகுவ மஃபூல் முத்தலக் என்பதாகிறது மஸ்தருன், அது ஒரு மஸ்தராக இருக்கும். இப்ப பாருங்கம்மா, லர்பன் என்னதுமா? மஸ்தர் தானமா? லரப யத்ரிபு லர்பன் பி மஅனா ஃபிஅலின் மதுக்கூரின் கபலஹு. இப்ப பாருங்க, தனக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலுக்கு என்ன மானாவோ அதே மானாதான் இதுக்கு என்ன செய்யும்? இங்க அடித்தான், லரபன அடித்தான். லர்பனுக்கு என்ன அர்த்தம்? அடித்தல். இப்ப மானாவை என்ன செய்திப்போம்? ஒரே மாதிரி இருக்கு. அப்ப தனக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மானாவை கொண்டே இந்த மஸ்தர் ஆகிறது. இப்ப பாருங்க, லரத்து நஸ்ரன் அப்படிங்கிற இது வந்து மஃபூல் முத்தலக்கு அல்ல. ஏன்? என்னுடைய மஸ்தர் வேற, இது வேற, அப்படிதானமா? இது என்னுடைய மஸ்தர், நசரவுடைய மஸ்தர். இதனுடைய மஸ்தரே வந்தாதான் அது பேர் மஃபூல் முத்தலக்கும்பா. முன்னால கூறப்பட்ட பேர் வேற, இதனுடைய மானா வேற, இதனுடைய மானா வேற அப்படின்னா இதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், மஃபூல் முத்தலக்குன்னு சொல்லவே மாட்டோம். அப்ப மஃபூல் முத்தலக் என்பதாகிறது அது ஒரு மஸ்தராக இருக்கும். இதனுடைய மானாவும் தனக்கு முன்னால் கூறப்பட்ட பெயருடைய மானாவும் சமமாக இருக்கும். அடித்தான், அடித்தல் அப்படிங்கிற மானாவை கொண்டு வர வேண்டும். பாருங்க, பி மானா ஃபிஅலின் மதுக்கூரின் கபலஹு, இந்த மஸ்தருக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மானாவை கொண்டே இந்த மஸ்தர் ஆகியிருக்கும். ஏமா கபலஹு, அதுக்கு வந்து இந்த லர்பன் போட்டுக்குங்கம்மா, மஸ்தர்னு போட்டுக்குங்க. இன்னொரு பாருங்க, வஹுவ மஸ்தருன், இந்த மஃஊல் முத்தலக் என்பதாகிறது மஸ்தராக இருக்கும். எந்த மானாவை கொண்டு வர வேண்டும்? மஸ்தர் ஏகப்பட்ட மஸ்தர் இருக்குது. இங்க பாருங்க, நசரன் அது மஸ்தர் தான், அக்கிலன் இது மஸ்தர் தான். ஆனா இந்த நசரனுக்கு முன்னால லரத்து வரக்கூடாது, நசர்த்து வரலாம். அக்கலனுக்கு முன்னால அக்கல்த்து வரலாம், லரத்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்ப தனக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மஸ்தராவே இருக்கணும், மானாலே ஒன்னா இருக்கணும். அதான் மானா ஃபிஅலின் மதுக்கூரின் கபலகு, தனக்கு முன்னால் கூறப்பட்டுள்ள ஃபேலுடைய மானாவை கொண்டு அந்த மஸ்தர் ஆகியிருக்க வேண்டும். இத பாருங்கம்மா, லரத்து ஃபேலமில் ஃபாயிலு, லர்பன் மஃபூலு, இது வந்து முத்தல மஃபூல முத்தல. ஏன்னா இதனுடைய மானாவும் இதனுடைய மானாவும் சமம், இதனுடைய மஸ்தர் தான் இது. இது பாருங்க, மஸ்தராக இருக்கிறது, தனக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மானாவை கொண்டே இந்த மஸ்தர் ஆகியிருக்கிறது. சரி, இந்த முதல் உதாரணம் எதுக்காண்டி வருது அப்படின்னா, லரத்து லர்பன் என்ன அர்த்தம்? அடிப்பதாக நான் அடித்தேன் அப்படின்னா நல்லா அடிச்சேன்னு அர்த்தம். தைக்குதுன்னு என்ன அர்த்தம்? உறுதிப்படுத்துதல். லரத்து நான் அடித்தேன். இங்க பாருங்களேன், ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன். ஒரு அடி அடிச்சாலும் லரத்து தான், பத்து அடி அடிச்சாலும் லரத்து தான். இப்ப இங்க என்ன சொல்றாங்க? லரத்து லர்பன் அப்படின்னா நல்லா போட்டு நான் அடிச்சேன். அப்ப எதுக்காண்டி வருது இந்த மஸ்தர்? இப்போ தைக்கிதுக்காண்டி வருகிறது, உறுதியாக்குதல், உறுதிப்படுத்துதல். அப்ப மஃபூல் முத்தலக்கு வரக்கூடிய ஃபாயிதாக்கள முதலாவது ஃபாயிதா என்ன அப்படின்னா, ஒரு செயலை உறுதிப்படுத்துவதற்காக வரும். அக்கல் டு அக்கலன் அப்படின்னா கொஞ்சமா நான் சாப்பிடல, நல்லா சாப்பிட்டேன்னு அர்த்தம். அவ்வளவுதாமா? அப்ப தைக்கிறதுக்காக வேண்டி மஃபூல் முத்தலக்கு வந்திருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, ஜலஸ்து என்ன அர்த்தம்? நான் உட்கார்ந்தேன். ஜலசமா இங்க பாருங்க, ஜில்சத்துக்கு மஸ்தர், மானாடி ஒன்னா இருக்குது, இதனுடைய மஸ்தராவும் இது இருக்குது. ஜலஸ்து ஜில்சத்தல் காரி, காரினா ஓதக்கூடியவன், அது படிக்கக்கூடியவன், படிக்கக்கூடியவன். எப்ப படிக்கவங்க எப்படிமா உட்கார்ந்துருப்பாங்க? அத்தையாத்துல தான் உட்கார்ந்துருப்பாங்க. அது குரானை ஓதும் போது நம்ம கட்டாயமா என்ன செய்வோம்? அத்தையா திருப்புல அல்லது இடது காலம் மடக்கி இடது காலம் மேல உட்கார்ந்துக்கிட்டு வலது காலம் நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நட்டி வச்சிருப்போம். இங்க பாருமா, ஜலஸ்து ஜில்சத்தல் காரி, படிக்கக்கூடியவன் உட்காருவதை போன்று நான் உட்கார்ந்தேன். எந்த வகையில எந்த ரூபத்திலே உட்கார்ந்த அப்படிங்கிற காட்டுவதற்காக வருது. நவ்வுன்னா வகை, சில பேர் சாஞ்சி உட்காருவாங்க, சில பேர் வேற மாதிரி உட்காருவாங்க, குத்து வச்சு உட்காருவாங்க, சம்பளம் போட்டு உட்காருவாங்க. நான் எந்த விதத்துல உட்கார்ந்தேன், எந்த வகையில உட்கார்ந்தேன் அப்படிங்கிறது காட்டுவதற்காக இந்த மஸ்தர் வருகிறது. பாருங்க, ஜலஸ்து நான் உட்கார்ந்தேன், ஜில்சத்தல் காலி படிப்பவன் உட்காருவதை போன்று நான் என்ன செய்தேன், உட்கார்ந்தேன். அப்ப வகையை காட்டுவதற்காக இந்த மஃபூல் முத்தலக்கு வரும். மூணாவது என்ன அப்படின்னா எண்ணிக்கை. அததுனா எண்ணிக்கை. எண்ணிக்கைமா எண்ணிக்கைன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் கேட்கறான் எத்தனை தடவை உட்கார்ந்தேன்னு கேட்கான். ஜலஸ்து ஜல்சத்தன், எத்தனை தடவை உட்கார்ந்தேன்? ஒரு தடவை. ஜலஸ்து ஜல்சத்தைனி, ஆ இரண்டு தடவை. ஜலஸ்து ஜல்சாத்தி எத்தனை தடவை? பல தடவை. நம்ம ஜல்சாத்துங்கிறது பெண்பால், முஸ்லிமாத்தின் மாதிரி. முஸ்லிமாத்துங்கிறது முஅன்னசாலி மன்மமா. முஅன்னசாலி மன்மைக்கு என்ன ஏராபு? லம்மத்தை கொண்டு ரஃபை, கசரத்தை கொண்டு நசபு ஜர். விளங்குதா? இங்க பாருங்க, மஃபூலுக்கு நசபு செய்யணும். நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? கசரத்து வச்சிருக்கிறோம். ஏன்? முஅன்னசாலி பன்மையில நசபுக்கும் ஜர்ருக்கும் பாரமா என்னதான் வரும்? கசரத்தான் என்ன செய்யும்? அப்ப ஜலசு ஜல்சத்தன் ஒரு தடவை நான் உட்கார்ந்தேன். ஜலசு ஜல்சத்தைனி ரெண்டு தடவை உட்கார்ந்தேன். ஜலசு ஜல்சாத்தின் பல தடவை நான் உட்கார்ந்தேன். இது மஸ்தர்ல ஒருமை, மஸ்தர்ல இருமை, இது மஸ்தர்ல பன்மை. அப்ப எண்ணிக்கையை காட்டுவதற்காகவும் இந்த மஃபூல் முத்தலக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா?